தர்மபுரியில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் தீ நடனம் ஆடியபோது ஏற்பட்ட விபத்தில் குழந்தைகள், பெண்கள் மீது தீ பற்றிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பென்னாகரம் அருகே உள்ள திருமல்வாடி கிராமத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது சில இளைஞர்கள் தீ பற்ற வைத்து அதன் நடுவில் நின்று ஆடியுள்ளனர். அப்போது திடீரென வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அருகே தீ பரவியதில் மூன்று குழந்தைகள், இரண்டு பெண்கள் என ஐந்து பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
திருச்சியில் குழந்தையின் கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டி நகை பறித்த தற்காலிக அரசு ஊழியரை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஏலூர்பட்டியைச் சேர்ந்த சபிதா தனது குழந்தைகளுடன் வீட்டில் தனியாக இருந்தபோது திடீரென வீட்டிற்குள் வந்த வாலிபர் ஒருவர் குழந்தை கழுத்தில் கத்தி வைத்து சபிதா அணிந்திருந்த நகைகளை திருடிச் சென்றார். இந்நிலையில் திருச்சி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் தப்பிக்க முயன்றவரை பிடித்து விசாரித்ததில் தான் முசிறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தற்காலிகமாக கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்ததும் கடன் நெருக்கடியால் திருட்டில் ஈடுபட்டதையும் ஒப்புக்கொண்டார். அவரிடமிருந்த நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்தனர். ஊத்துக்கோட்டை அருகே ஆந்திராவில் இருந்து உரிய ஆவணமின்றி கொண்டு வரப்பட்ட சுமார் ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை மதுவிலக்கு போலீசார் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் உள்ள தமிழக ஆந்திர எல்லையான நாகலாபுரம் சோதனை சாவடியில் பெரியபாளையம் மதுவிலக்கு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது ஆந்திராவிலிருந்து வந்த பேருந்தை சோதனை செய்தனர். அப்போது மகாராஷ்டிராவைச் சேர்ந்த கோரக்நாத் என்பவர் உரிய ஆவணங்களின்றி கொண்டு வரப்பட்ட ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து அவரிடம் விசாரணை நடத்தினர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.